ஹலோ, ஹாய் தமிழ் வியூவர்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் சூப்பராக இருக்கிறேன். உங்கள் சுரேகா. சரிங்க Kuppadam, semi Kuppadam sarees, semi Kuppadam soft silk sarees. அதாங்க ஜரி புட்டா, ஜரி பல்லு, லைட்டு ஜரி ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பல்லு எந்த கலர் இருக்குமோ அதே பிளெயினில் ப்ளவுஸ் வரும். ப்ளஸ் அதுக்கு ஹேண்ட்ஸுக்கு பார்ட்ரு கூட வரும். பாருங்கள் சாரீஸ் எப்படி இருக்குது. ஆமாம், நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைபர்ஸ் வேணுங்க, எனக்கு வேணும். ப்ளீஸ் ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியணும் இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புடவைங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்க. எல்லாம் காப்பர் சரி, கோல்டு சரி, எல்லா சரி இருக்குங்க. இதை அது பிரித்து காமிச்சு கூட காமிப்பேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிரித்தா எப்படி இருக்கும் இந்த புடவை அப்படின்னு நான் அது கூட காமிக்கிறேன் பாருங்கள். பிளாக் சாரீஸ் ரெண்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த புடவை. எனக்கு மட்டும் நல்லா பிடிச்சது. Super super collection. அதை பார்ட்ரு கூட இருக்குது. ஒவ்வொரு சாரீக்கு பார்ட்ரு இருக்குது, ஒவ்வொரு சாரீக்கு வித்தவுட் பார்ட்ரு இருக்குது. சூப்பர் கலர், சூப்பர் காம்பினேஷன்ஸுங்க, நல்லா இருக்குது. ஆடி மாதம் வருது இல்லை, வாங்கலாம், சூப்பராக வாங்கலாம். இந்தாங்க பாருங்கள், பிளாக் ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்னு. அதாங்க அப்படி ஓப்பன் பண்ணால் அது காப்பர் புட்டா, உள்ளெல்லாம் காப்பர் புட்டா. இதுக்கு வந்து green border, black with green. அதே க்ரீன் ப்ளவுஸ் வருங்க, plain blouse வரும். இந்தாங்க அது க்ரீன் காப்பர் புட்டா. சாரீ ஃபுல்லாக காப்பர் புட்டா, பாடி ஃபுல்லாக அதே காப்பர் புட்டா வருங்க. எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட்டு 999, அவ்வளோதான். ஜஸ்ட்டு 999 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னொரு புடவை அதே காம்பினேஷன், பட் காம்பினேஷன் மாறுங்க, கலர் மாறும். இதில் வந்து black with light blue, Krishna blue அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ளூ. அது பிளெயின் கொடுத்தது வந்து ப்ளவுஸு. இதுக்கு வந்து டபுள் கலர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு புட்டா சில்வர் கோல்டு கலரு, ஒன்று வந்து ப்ளூ கலர். இது இன்னும் நல்லா இருக்குல்லங்க. ஒவ்வொரு புடவை ஒவ்வொரு இது.